ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி சூப்பரான ஒரு saiva மீன் பண்ண போகிறோம். நாம் சைவத்திலேயே தான் பண்ண போகிறோம். இது வந்து அசத்தெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த அசைவ மீன் மாதிரியே இருக்கும். அதுக்கு நான் சோயா சங்கு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வெந்நீரில் போட்டு ஒரு 4-5 முறை அலம்பி வச்சுருக்கேன். அதோட வாழைக்காய், கரம் மசாலா நான் சேர்க்கும்போது ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம வந்து இந்த சோயா சங்கை பிழிஞ்சு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா சோயா சங்கை பிழிஞ்சு எடுத்து சேர்த்தாச்சு. இதோட வாழைக்காயை நறுக்கி தண்ணியில் போட்டிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம். மஞ்சத்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூளும் சேர்த்தாச்சு. இதை சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. மசிய அரைக்கணும். இப்போ பாருங்கள், பைண்டிங்க்காக கொஞ்சம் கடலை மாவு சேர்க்குறேன். தனி மிளகாய்த்தூள் கலருக்காக. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம பெசரி எடுத்துடலாம். இதில் உருளைக்கிழங்கு கூட சேர்த்து நம்ம பிசையலாங்க. மசியை வேக வச்சு எடுத்துட்டு அதையும் சேர்த்து பிசையலாம். நல்லா பைண்டிங்க்காக தான் இது பண்ணுறது. அப்போ தான் உங்களுக்கு தட்டை வரும், மீன் ஷேப்பில் உங்களுக்கு தட்டை வரும். இப்போ இது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. நல்லா பெசரி கொடுத்துக்கோங்க. இதில் தேவைப்பட்டால் நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது கூட சேர்க்கலாம். ஒட்டிச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. இது பாருங்கள், ஒரு உருட்டுற பக்குவத்துக்கு வந்துடணும். நம்ம தட்டும்போது தட்டுற மாதிரி இருக்கணும். ஒரு வாழை இலையிலையோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் ஷீட்லேயோ தட்டிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக பிசைஞ்சிங்கன்னா கொஞ்சம் மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துக்கோங்க. கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. எவ்வளோ வந்து உங்களுக்கு தேவையோ அந்த அளவு தடிமனாக வேணும்னா ஓரளவு எடுத்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்லா ஓவல் ஷேப்பில் தட்டிடுங்க.
நல்லா தட்டிட்டு இதுக்குள்ளே ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி போட்டு மெதுவாக ஒரு இடத்துல எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் இது போடு எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இப்படி ஓவல் ஷேப்பில் நான் இங்கே தவா வச்சுருக்கேன். தவாவில் அடுக்கிடலாம். அந்த ஷேப்புக்கு கொண்டு வந்து அடுக்கிக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. கையிலையும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு இதே மெத்தடு தான் நல்லா உருட்டிக்கோங்க. கொஞ்சம் தடிமனாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓவல் ஷேப்பில் தட்டிக்கோங்க. இப்போது இது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குங்க. நல்ல டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை நம்ம பண்ணி கொடுக்கலாம். அடுத்ததும் இதே மாதிரி தான். இப்படியே எல்லாத்தையும் நான் உங்களுக்கு திரட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், அருமையாக சைவ மீனை நம்ம தட்டி எடுத்துட்டோம். ஷேப் நீங்கள் பண்ணுறது தாங்க நல்லாவே இருக்கும் இது உங்களுக்கு டேஸ்ட்டில். இப்போ இதை எண்ணெய் விட்டு வேக வச்சிடலாம். நீங்கள் அப்படியே இதில் டீப் ஃப்ரை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சைவ மீனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அப்படியே வேக விட்டுருங்க. இப்போ இது நல்லா வேகட்டும், பார்க்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. எதுவுமே நம்ம வேக வைக்காத வாழைக்காய் சோயாச்சங்கு நல்ல கம கமன்னு வாசனை வருதுங்க. நல்லா பாருங்கள், ரெட்டிஷாகவும் மாறுது. வேகட்டும். பாருங்கள், எல்லாத்தையுமே திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டு சிம்மில் வச்சு வேக வைங்க. பார்க்கலாம். நடுவில் நடுவில் இப்படி திருப்பி கொடுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகணும், அவ்வளோ மட்டும்.
வேகட்டும், பார்க்கலாம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா சூப்பர் சுவையில் saiva meen varuval ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போது அடுப்புலேருந்து நம்ம எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் கலர்ஸ் மாறி இருக்கான்னு பாருங்கள். மாறணும்னா நம்ம எடுத்துடலாம். இது மட்டும் கொஞ்சம் கலர் மாறணும், இதுவும் மாறணும். அவ்வளோதான். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான். சூப்பர் சுவையில் சூப்பரான saiva meen varuval ரெடி ஆகிடுது. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், ஒன்று எடுத்து நான் வச்சு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா செதில் செதிலாக அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அடுத்து ஒரு பதிவில் நான் இதோட குழம்பும் போடுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.